நீங்க எல்லாரும் ஜெயிக்க வைக்கணும். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட எல்லாம் வந்து ஓட்டு கேட்க வந்திருக்கேன். இப்போ அண்ணன் அனுபவம் பேசுவார், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம். அதான் கரெக்ட். இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு போடுவோம். அதுக்காக தான் உங்களை எல்லாம் பார்த்து சென்னையிலிருந்து வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வந்திருக்கோம்.
இருக்குது. அது குடும்பத்தோட வந்து வேற கத்துது. வாங்க உதயகுமார் அவர்களே, இயக்குனர் சின்ன கவுண்டர் இயக்குனர் உதயகுமார் அவர்கள். அது குடும்பத்தோட வந்து மொத்தமா கவிட்டு போயிடும். அதனால அது வெடியவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அது இன்னும் இந்த எலெக்ஷன் முடிஞ்சுன்னா கத்த ஆரம்பிச்சிருன்னா இந்த கட்சி தான் தோத்து போகுது இல்லை. ஆக ஆ அஞ்சறிவு படிச்ச அந்த பிராணிகளுக்கே தெரியுது இது ஒரு விடியாட்சின்னு. ஒரு ரெண்டே முக்கால் வருஷமா நான் எந்திரிக்கிறது இல்லை. என்ற கொண்டாடி கோவம் வந்து என்ன நல்லா சுறுசுறுப்பா இருந்தா வர வர சோம்பேறியாகி இப்பெல்லாம் நேரமா எந்திரிக்கிறது இல்லைன்னு நான் சொன்னேன். அடியே உனக்கு புரியல, முதல்லலாம் வந்து நான் எந்திரிக்கிறதுனா எப்படி காக்கா குருவி சவுண்டு கோழி கூவுற சவுண்டெல்லாம் கேட்டு தான் எந்திரிப்பேன். ரெண்டே முக்கால் வருஷமா தமிழ்நாட்டுல எந்த காக்கா குருவியும் கத்துறதுல கோழியும் கூவுறது இல்லை. ஆற்றல் அசோக்குமார்னு என்ன, ஒரு மனுஷனுக்கு சொல் ஆற்றல், செயல் ஆற்றல், இந்த ரெண்டுமே இருந்தாதான் உண்மையா ஒரு மனுஷன் சொல்றதை செய்யணும், செய்யறதை சொல்லணும்.
ஆ அதாவது விசைத்தறி தொழிலாளர்களுக்கு இலவச கரண்ட், நம்ம வீட்டுக்கு நூறு யூனிட் இலவச கரண்ட், விவசாயிகளுக்கு கரண்ட் எல்லாம் கொடுத்தது அண்ணன் தங்கமணி என்ன.
ஆ ஆ
அதனால நம்ம நல்லா இருந்தோம். இப்ப ஆட்சி மாறி போச்சு, யார் இருக்கானே தெரியல, நம்ம எல்லாம் அடமானம் வைக்க வேண்டியதா போச்சு. ஆமா, ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தா கைமாத்து கொடுங்க.
என்ன திமிரு தெனாவட்டு உனக்கு? ஏன் பத்தாயிரம் ரூபாய் கேக்குற நீ?
ஏன்
யோ பத்தாயிரம் ரூபாய் காட்டு, பத்தாயிரம் ரூபாய் காட்டு பார்த்து ரெண்டே முக்கால் வருஷம் ஆகி போச்சியா?
ஏங்க ஏன் நாமக்கல் இது நீங்க வந்து உங்க இங்க குமாரபாளையம் தானே இது?
ஆமா,
அஞ்சு கடை வாடகை வருது இல்லை, அதெல்லாம் அப்புறம் என்ன கேடு, அது கொடுக்க வேண்டியதானே?
அழகா அஞ்சு கடையை கட்டி வாடகைக்கு விட்டுருந்தேன்.
ஆ ஆமா,
வாடகைக்கு விட்டுருந்தேன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வருஷமா வாடகை வந்து வர்றது ஒரு பதினஞ்சு இருபதனாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம்.
ம் சொல்லுங்க. சரி, வந்திருக்கல, அப்புறம் என்ன?
சொத்து வரின்னு ஒண்ணு போட்டிருக்காங்களே, அது நாற்பதனாயிரம் ஆகி போச்சு.
ஆமா, ஐயோ, ஓ சொத்து வரையும் விட்டு வைக்கல, சொத்து வரையும் ஏத்திட்டாங்க.
அப்படியே அந்த கடையை வந்து நடத்த முடியும்? ஆமா.
ஐயோ, ஆ
அப்புறம் சரி இந்த கடையெல்லாம் நடத்துறது வேஸ்ட்டு, கடையை வித்து போடலாம்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஆ ஒரு டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருப்பீங்கல்ல, அட அதுல கொஞ்சம் கொடுங்க.
ஒருத்தர்கிட்ட போய் பேரம் பேசி தோராயமா ஒரு வேலையை ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அந்த கதையை ஏன் கேட்கிறேன்? ஆனா ஆனா அதை வச்சுதான் ஆறு மாசம் குடும்பம் ஓட்டிட்டு இது.
ஆ
சரி, வித்தவர் யார் வாங்கினாலும் அவர் வந்தாரு, நான் நல்லா இருக்குது வாங்க போய் கிரையம் பண்ணிடலான்னு நேரா பத்திரப்பதிவு ஆபீஸுக்கு போனோம்.
ஆ ஆ அப்புறம் என்ன? சரி,
அங்க போனா பத்து மடங்கு வரி ஏற்றிட்டாங்க பத்திரப்பதிவு.
சொத்து வரையும் ஏத்திட்டாங்களா?
ஐயோ ஏயா கேக்குற, அந்த ஆள் வந்தான், இவ்வளவு வரியெல்லாம் போட்டு நம்மளால இந்த துட்டு வாங்குறது வேஸ்ட்டு.
ஆ ஆ
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும் அப்ப எல்லாம் குறைப்பாங்க, அப்ப நாம கிரையம் பண்ணிக்கலாம்னு போயிட்டான்.
ஆ ஆ சரி, இப்ப கடை உங்களுது, வாடகை உங்களுக்கு இல்ல,
அது எவனோ எடுத்துட்டு போறாயா, பிரியாணி கடை மாதிரி அந்த கடையும் ஆகி போச்சு.
எல்லாமே போச்சு. சாயந்தரம் டியூஷன் எல்லாம் போயிட்டு படிச்சுட்டு நைட்டு படுத்து தூங்கிடு, அப்புறம் காலையில ஸ்கூலுக்கு போக.
எவ்வளவு பார்க்க போனீங்க? ஒரு மனுஷன் மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடணும். இது மட்டும் கேள்வி கேளுங்க எங்க அண்ணன்மார்களை. ஆனா நீட்டை உடனே ரத்து பண்ணிடுவோம் ஒரே கையெழுத்து சொன்னவங்களை ஒண்ணும் பண்ண மாட்டீங்க இல்லையா? சொல்லுங்க. கள்ளுக்கடை பிராந்தி.
அவன் வந்து நல்லவனாக இருப்பான், வல்லவனாக இருப்பான் இல்லைங்களா? அதனால ஆட்டோ அசோக் குமாரை மறந்துடாதீங்க, அவர் ரெட்டலையில ஓட்டு போடுங்க. ஆக நீங்க எல்லாம் எதிர்பார்ப்பீங்க இந்த டைலாக் தானே, ஆனா பேசிட்டா போதும், இல்லை என்ன குறைஞ்சு போக போகுது. நான் என்ன திமுக நிச்சயமா நம்ம மக்களுக்காக எம்பிக்கள் அங்க போய் பேசுவாங்க, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி வரும் வரும் என்று கூறி உடனே விலகி வர்றேங்க. மறந்துடக்கூடாது. ஆமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுவாங்கன்னா கோழி அடிச்சு அன்னைக்கு வந்து சாப்பிட்டு குழம்பு. ஓகே, நன்றிங்க. அப்ப போயிட்டு வாரமுங்க, வணக்கமுங்க.